நல்லா தான் இருக்கும். என்ன பொண்ணு? எனக்கு ஒன்றும் விளங்கலை போ, என்னமோ.
அட ஏட்டி இதை பாருட்டி. அட்டியா ஏ குந்தாணி மாவள, உன்னை என்னட்டி பண்றது? ஏட்டி அவளே கிளாஸ் எடுக்கணும் வாங்க போவோம்னு சொல்லி கூப்பிடுறா. இப்போ சோத்து முட்டையை பிரிச்சு வச்சு தின்னுட்டு வரா பாரு. இவ சரியான பக்கி பண்ணாத இருந்துக்கிட்டு பெரிய இம்சையா இருக்கட்டி. ஏட்டி வாயை தொடட்டி ஒரு பக்கம் வழியுது. ஏட்டி காலைல தான் திங்கிட்டு வர, அப்புறம் என்ன இப்போ வரது பிரிச்சு திங்கிற? மதியத்துக்கு தான் சாப்பாடுக்குன்னு ஒரு இது இருக்கே நேரம், அப்போ தின்னா என்ன உனக்கு? அதுக்கிட்ட அவசரம் தாங்காதுட்டி உனக்கு. உனக்கு என்னத்தை தான் செய்யறதோ தெரியல. அவ வர நமக்கு நம்ம பெத்த மாவ கணக்குல இருக்கிற அவ, அவளாம் நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாளேன்ற ஏக்கத்துல கஷ்டத்துல நான் போய்கிட்டு இருக்கேன். என்னமோ சோத்து முட்டை பிரிச்சு இங்கே தின்றா வரட்டி இவ பக்கி பண்ணாதி. என்னத்தை சொல்றதுன்னு தெரியல போ. வாங்க கம்முன்னு வாயை முடிக்கிட்டு.
என்னடி இது பெரிய கொடுமையாக போச்சே? ஒரு மிக்சர் திங்கிறதுக்கு இதோகிட்ட இம்மா பாட்டு வாங்கி கட்டிக்கிறதா இருக்கா? ஸ்கூலில் கூட புள்ளிகளுக்கு திங்கிறதுக்குனே தனியாக ஒரு இது வைப்பாங்க கிளாஸு. இங்கே என்னன்னா இவங்க நம்ம வீட்டு திங்கிறதுக்கு இவங்ககிட்டலாம் பர்மிஷன் கேட்கணும் இருக்கு. அப்படி என்ன பெரிய இவ்வளாவ என்னமோ பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு போகுது பாரட்டி இந்த அக்கா. என்னத்தை சொல்கிறது? இதே ஊடாக இருந்தது, வேலைக்கு மட்டும் வராமல் இருந்ததுன்னா இத்தனை நேரம் நம்ம எத்தனை ஐட்டத்தை தின்னுருப்போண்டி ஆண்டி சயா. திங்காமல் கிடக்கிறத எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்குட்டி. எட்டிய நம்ம திங்கிறதுக்கு பாதிப்பு வந்துருமோ இந்த வேலையால்? எட்டி என்னாலலாம் மறக்க முடியாது டி இந்த மிச்சரு, முட்டை பப்புசு, பச்சி இடையில இடையில வடை, போண்டா, ஆப்பம், பணியாரம், இதெல்லாம் எப்படி விட்டுட்டு நான் வேலை செய்வேன்? என் நினப்பெல்லாம் அங்கே தான் இருக்கும் பார்த்துக்க. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, மனசே கஷ்டமாக இருக்குது. ரவை தின்று தள்ளி வாயில் போட்டதுக்கு இந்த அக்கா இம்மா காவு கவுன்னு கவுது. ஐயோ கடவுளே, என்ன நடக்க போதோ தெரியலப்போ.
அட்டி பைத்தியக்காரி மாடு, தின்றுட்டி மாடு, உன்னால என்ன தட்டி பண்ணுறது? எங்கள் ரெண்டு பேர் சோத்து டப்பாவும் இந்த கடக்க இந்த கேரர் கப்பை கொண்டு போய் அங்கே வச்சான்னா என்னமோ தூக்கிக்கிட்டு பின்னாடியே வரிய. அந்த புள்ள என்னென்ன செய்யணும்னு சொல்லும் போதே சோத்தை பிரித்து தின்னாலும் திம்பட்டி பைத்தியக்காரி. கொண்டு போய் வச்சுட்டு வாட்டி என்னமோ சொல்ல சொல்ல கேட்காம வாயில போட்டு அதக்குறாள் அதக்க அதக்குன்னு. எட்டி உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் உருப்படவே உருப்படாது போல்ற கட்டி. வேலைக்கு வர்றதுக்கு திங்கிறது திங்காமல் போயிட முடியும், என்னமோ திங்காமல் போயிடுவோம் போல்றக்கு அப்படி இப்படின்னு புலம்புறிய. ஏட்டி ஒரு நாள் ரெண்டு நாள் தின்னுக்கிட்டு கிடந்தான். இப்போ இத்தனை வருஷமாக தின்னுட்டு கிடந்தான். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நம்ம வேலைக்கு வரோம்னா அத்தனை நாள் திங்காமல் கிடந்தா என்ன? அதுக்கு சோறு திங்கிறா போல எல்லாத்தையும் சேர்த்து தின்னுக்கலாம்ட்டு தானே நம்ம வந்திருக்கிறோம் வேலைக்கு. என்னமோ கொஞ்சம் நிமிஷம் கூட உன்னால் திங்காமல் இருக்க முடியாது போல்றக்க பைத்தியக்காரி. நல்லா தின்னு என்னத்தை வாயில் வருது பாரு. கொண்டு போய் அந்த சோத்து முட்டையை கடாச்சிட்டு வா போவோம். அந்த குட்டி வராங்க நின்றுக்கிட்டு நம்மளை என்ன பண்ணுவோம்னு நினைக்காம நினச்சிக்கிட்டு கிடக்குறா. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம வர இன்னைக்கு ஆஃபீஸுக்கு புதுசு, என்ன பண்ணி வைக்கிறாளோ தெரியல போ. சீக்கிரம் போட்டுட்டு வா.
இவ்வளோலாம் என்னத்தை சொல்கிறது? என்னமோ நான் மட்டும் தான் இந்த உலகத்திலேயே திங்கிற மாதிரி கேட்பா இந்த செய்யா மாடு. நான் தின்றதை பார்த்தா பட்டுன்னு என் தட்டில் இருக்கிற அத்தனை ஐட்டமும் அவள் வாயில தான் இருக்கும். என்னமோ இன்னைக்கு ஒன்றும் திங்காத மாடு மாரி பேசுகிறா பாரு. என்னத்தை பண்ணுறது? சரி போவோம். என்னமோ ஒருத்தி நிற்கிறாளான்னு சொல்லி கொடுக்க என்ன வேலை அப்படின்னு தெரியலை போ.
கிளம்பு கிளம்பு, அதான் வச்சுவிட்டேனே, கிளம்பு. எட்டியா ம் என்ன திங்காதட்டி வாட்டின்னு அவசரமாக கூட்டிட்டு வந்தீங்களே. ம் ஏக்கா என்னம்மா பாட்டு பாடிக்கிட்டு கிடக்குறாவ? ம் என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறாளாம்? ஒன்றும் புரியல பத்துக்க எனக்கு ஆத்திரம் வர்றதுக்கு. ம் என்னமோ உன் மவகாரி வயசில் இருக்கிறா. ம் என்னம்மா சீனை போட்டுக்கிட்டு கிடக்குறாள? ம் நம்ம நிற்கிறோம்னு தெரியாதா இருக்குது? வெளில நிற்க வச்சுக்கிட்டு என்னமோ பெரிய ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குறாத்ரா. ம் இதில் சரிப்பட்டு வரேன் பார்த்துக்கக்கா. நான் எனக்கு வேலையும் வேணாம் ஒன்று வேணாம் விட்டு கிடச்சிட்டு போடுவோம் பார்த்துக்குங்க. நீங்கள் கிடக்குறீங்களே என்ன நான் நின்றுக்கிட்டு இருந்தா ரொம்ப ஓவரத்தை அந்த பொண்ணு இப்போ ஆட்டம் போட்டு காட்டுது. ம் என்ன வேலைன்னு பட்டு பட்டுன்னு சொல்லி கொடுத்தா தானே நம்ம செய்யலாம். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம பாட்டு லோலாலோ லாலாலான்னுக்கிட்டு ஆளும் மொகரையும்.
அந்த குட்டி காதுல ஊந்துற போதுச்சி. நம்ம என்னதான் வயசுல பெரியவங்களா இருந்தாலும் ஏட்டி என்னட்டி இவ இப்படி பண்றாள? ஏட்டியா அவளுக்கு வயசே சின்னவளா இருந்தாலும் அவ வேலைக்கு நம்ம மரியாதை கொடுத்தா அவனை பார்த்துக்குங்க. என்னமோ என்ன மாதிரி நக்கலும் நையாண்டிமா பேசிட்டு கிடக்கா. அவ காது ஒன்று நம்மள அடிச்சு அடிச்சு ஓட ஓட துரத்துறதுக்கா. நம்மள ஏதோ வீட்டுல அம்மா சீனை போட்டு போட்டு வேலைக்குன்னு வந்திருக்கிறோம். வேலைக்கு வந்தா ஏன் வந்தோம்னு கேட்கற அளவுக்கு இவ பண்றாள இவ. இவ என்னதான் சொல்றதுன்னு தெரியல. என்னமோ நல்ல வேலைன்னு சொல்லிக்கிட்டாங்க. இந்த வேலைக்கு வந்தோம்னா நமக்கு எம்மா மரியாதை கூடுதல். என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும் போது நானும் மருமகன் வீட்டில் எப்படி பெருமையாக சொல்லிக்கலாம். என்னமோ எப்படிலாம் இப்படி கோத்து விட்றா பார்ட்டி இவள. வாய் வாயை மூடிக்கிட்டு இருட்டி சொல்லி கொஞ்சம் நேரம் என்ன ஏது சொல்றான்னு பார்த்துக்கிட்டு போய் அப்புறம் பார்த்துக்குவோம். நம்ம வேலைக்கு வந்திருக்கோம்னா கொஞ்சம் பொறுத்து தான் போகணும் பார்த்துக்க. அவ நமக்கு சம்பளம் தரவ, நம்ம கையை கட்டி வாங்குறவங்க. என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. ஒன்று ஒரு விவரம் புரிஞ்சிக்காம கடுப்பு ஏற்றிக்கிட்டு எனக்கு வர ஆத்திரத்தில் என்னதான் பேசுறதுன்னு தெரியாத பேச்சு வரது பார்த்துக்கு. வாயை மூடிக்கிட்டு செவனு இருக்கு கொஞ்ச நேரம். அங்கே யாரு வெளியில சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, உள்ள வாங்க.
ஏக்கா நம்ம நிற்கிறது தெரியாது அவளுக்கு. எம்ம நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறான், இப்படி தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ என்னமோ ஓவரா பண்ணிக்கிட்டு கிடக்குற. இதெல்லாம் சரிப்பட்டு வராத பார்த்துக்க.
மேடம் நாங்கள் தான் மேடம் எங்கள் 3 பேரையும் வர சொல்லியிருந்தீங்களே, எம்ம ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கோம் மேடம். நீங்கள் தான் மேடம் இதை வேலை செஞ்சுட்டு இருக்கிறதால நாங்கள் வெளியே நின்றுருக்குறோம். ஆ வாங்க வாங்க உள்ளே வாங்க. மேடம் எங்களுக்கு ஏதோ வேலைலாம் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தீங்களே மேடம், அதனால தான் வந்து ரொம்ப நேரமாக நின்றுருக்குறோம். நீங்கள் சொல்லி கொடுத்தா சீக்கிரமாக நாங்கள் வேலையை ஆரம்பிப்போம்ல. சொல்லுங்கள் மேடம். அவசரப்படாதீங்க, இனிமே தானே உங்களுக்கு வேலை ஆரம்பிக்குது. நேராக போனீங்கன்னா ஒரு ரூமில் நிறைய ப்ரூம்ஸு, மாப் ஸ்டிக்கு, அப்புறமா டஸ்ட்பின்னு எல்லாமே இருக்கும் சரிங்களா? அதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இங்கே எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமையும் ஃபுல்லாக நீட் பண்ணிட்டு வந்துருங்க சரிங்களா? அங்கே காமன் டாய்லெட் ஒரு 10 ரூம் இருக்குது, அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ஜென்ட்ஸ் லேடிஸ்னு தனித்தனியாக இருக்குது சரிங்களா? அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. இதான் உங்களுக்கு வேலை. அங்கே என்ன மெட்டீரியல் அதுக்கு தேவை, லிக்யூடு, ஆசிடு எல்லாமே அங்கே இருக்குதுங்க. எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஐடி கம்பெனிலலாம் உங்களை மாதிரி ஆளுகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது சரிங்களா? என்னங்க மேடம், எங்களுக்கு கம்ப்யூட்டரில் தானே வேலை இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் என்னமோ பாத்ரூமு என்னென்னமோ சொல்கிறீங்களே, ப்ரூமு கிருமுலாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே. நாங்கள் படித்த காலத்தில் அதெல்லாம் ஒன்றுமே எங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்க அதெல்லாம் ஒன்றும் புரியல மேடம். சொல்லுங்கள் மேடம், எங்களுக்கு கம்ப்யூட்டரில் தானே வேலை இருக்குன்னாங்க. நீங்கள் ஏன் அங்கே பாத்ரூமுக்கும் போக சொல்கிறீங்க? என்ன எல்லா ரூமும் நீட் பண்ணுங்கன்றீங்களே, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே மேடம் எங்களுக்கு.
அப்படிலாம் எதுவும் சொல்லலையேம்மா. உங்களுக்கு உங்கள் பேர் ஜெயா, சுள்ளி, பஞ்சவர்ணம் 3 பேர் தானே? கம்ப்யூட்டரில் கூட நான் பார்க்குறேன் இப்போது. உங்களை வந்து ஹவுஸ் கீப்பிங்க்கு தானே போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியாதா ஹவுஸ் கீப்பிங்னா என்னன்னு?
அதான் மேடம் தெரியாத நின்றுட்டு இருக்கிறோம். ஹவுஸ் கீப்பிங்னா என்ன ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. சொல்லுங்க மேடம். சத்த கம்ப்யூட்டர் அப்படி இப்படின்னு நம்ம அவ்வளோ வீடியோ கால் பேசும்போது நான் பேசி பார்த்து டச் பண்ணியிருக்கிறோம். வேற ஒன்றும் செய்யலை நாங்கள். நான் கூட அந்த காலத்தில் பியூசி படிச்சிருந்தேன் மேடம். வேற ஒன்றும் நான் அதிகமாக படிக்கலைங்களே. எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க தெரியும். ஆனால் ஹவுஸ் கீப்பிங்னா ஒன்றும் ஒன்றும் புரியலை மாட்டேங்குது. சத்த சொல்லுங்க, என்னவா இருக்கும்?
என்னது என்னவா இருக்குமா? அப்போ உங்களுக்கு இந்த பற்றி வேலையே தெரியாதா? என்னம்மா நீங்கள் இந்த வேலை தெரியும்னு சொல்லி வேலையில் சேர்ந்துருக்கீங்க. இது வேற IT company. இங்கே இந்த வேலைக்கே கிட்டத்தட்ட 45,000 50,000 வரைக்கும் சம்பளம் உண்டு. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இந்த வேலையில் ஜாயின் பண்ணீங்க எனக்கு ஒன்றும் தெரியலை. போங்க, பழைய ஆளுங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஏன் மேடம் இது நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட போய் சொல்ல சொல்கிறீங்க? நீங்களே சொல்லுங்களேன். இது என்ன வேலை தான் எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே. கொஞ்சம் சொன்னாக்கா சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் செய்யறதா வேணாமான்னு வர முடிவு பண்ணிக்கிட்டு கிளம்புவோம்ல.
பாருட்டி வர தேவையில்லாம ஏன் அப்போ இந்த வேலையை அந்த செய்ய மாட்டீங்களான்னு துரத்தி விடுறதுக்கு இவ பேசிக்கிட்டு கட்டிச்சாயா? நீ அந்த மேடத்தை கவனி, நான் இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அடியே சண்டாளி, உனக்கு என்ன தடி பண்றது? நல்ல சோறு திங்க மட்டும் நிக்கிறியே. அவன் இந்த பொண்ணு என்ன சொன்னா, எந்த வேலையா இருந்தாலும் 50 ரூபா 55,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்னு சொன்னாலே என்ன? என்னமோ வாயை வச்சுக்கிட்டு வந்துட்டியே. எந்த வேலையா இருந்தாலும் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்ல வந்திருக்கேன் நீனு. எட்டி எந்த வேலையா இருந்தாலும் செய்யணும் முட்டி. பைத்தியக்காரி, என்னமோ பேசுற பேச்சு. என்ன வேலை நம்ம கொடுக்க போறாங்க? நம்மளை பார்த்தா என்ன மாட்டுக்கார சிரிக்க மாதிரியா இருக்கு? சொல்லு பார்ப்போம். நல்லா டீசெண்டாக போட்டுக்கிட்டு வந்துக்கிறோம். சட்டை துணி கொண்ட கிண்டன்னு எல்லாத்தையும் நல்லா நம்ம பண்ணிட்டு வந்துக்கிறோம். நம்மள என்னென்ன மாடு மேய்க்க அனுப்ப போறாங்க, இல்லை சாணி வர அனுப்ப போறாங்களா? அப்படி அழுனாலும் போனாலும் நல்ல வேலை தாண்டி பைத்தியக்காரி. என்னம்மா பேசுறா பாரு பேச்சு. எந்த வேலையா இருந்தாலும் ஒழுங்கா வாயை முடிக்கிட்டு செய்யறேன்னு சொல்லு. என்ன பிச்சு விடும் பிச்சு உனிய. வீட்டில் காட்டிக்கிட்டு வந்த சீனுக்கும் இங்கே நடக்கிற சீனுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டு கட்டி சொல்லி நீ எனக்கு ஆத்திரம் வந்துடும் ஆத்திரம். நானே என்னென்னமோ கனவெல்லாம் கண்டுக்கிட்டு வந்திருக்கேன். எந்த வேலையா இருந்தாலும் செஞ்சு விட்டு வீட்டுக்கு போய் பெரிய வேலை மட்டும் காட்டிக்கணும். அப்புறம் என்னத்தை பண்றது? ஏன்னா இவ்வளோ கிட்ட நம்ம குப்பை கொட்ட முடியாது பத்துக்க.
என்னக்கா நீ சொல்கிற? எனக்கு ஒன்றுமே விளங்கலக்கா. ஏக்கா நல்ல வேலை இருந்து செஞ்சாதான்க்கா நமக்கு மரியாதை. நாளை பின்ன நம்ம ஊர்க்காரி எவளாவது இங்கே வந்து வேலைக்கு வந்து என்னமோ என்ன இவங்க இந்த வேலை செய்கிறாங்க அந்த வேலை செய்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி விட்டாங்கன்னு வச்சுக்கா, அவ்வளவு தான் நமக்கு மான மரியாதை கெட்டு போய் ஈனம் கட்டு கிடக்க வேண்டியதுதான்.
என்னங்க என்ன அவங்க 3 பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்கள் சீக்கிரமாக போய் செய்யுங்க. இங்கெல்லாம் என்னால் கிளாஸ் எடுக்க முடியாது, எனக்கு கம்ப்யூட்டரில் நிறைய வேலை இருக்குது. சரிங்களா?
அது ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவள் என்னமோ வேற வேலையை மாற்றி கொடுக்குறாங்க போல இருக்குன்னுட்டு அதிர்ச்சி ஆகிவிட்டா. வேற ஒன்றும் கிடையாது, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அவளை. எட்டி இப்படி என்ன தாண்டி சொல்ல வர? எட்டி தட்டி மாடு முன்ன என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியல. எட்டி எட்டி இந்த மேடம் இருக்க இருக்க நம்மளுக்கு வேலையே இல்லைன்னு சொல்லான்னு சொல்லிவிடுவா. ஒரு மாதத்துக்கு 55,000 சம்பளம் கொடுக்குறாங்கன்னா உனக்கு என்னட்டி பிரச்சனை? ஒழுங்கா வா, அங்கே நிற்கிற ஆளை கேட்டு பார்ப்போம் என்னத்தான் வேலைன்னு. சும்மா கடுப்பு ஏற்றிக்கிட்டு.
என்னத்தையோ சொல்கிறீங்க, என்ன பண்ணுறீங்களோ போங்க, நான் என்னத்தை செய்ய முடியும்? என்னமோ வாங்க, எந்த ரூமுக்கு போகணும்னு கேளுங்க.
மேடம் எந்த ரூமில் மேடம் இருக்கிறாங்க பழைய ஆளுங்க வேலை செஞ்சவங்க?
நேராக போயிட்டு லெஃப்டில் போங்கக்கா, சரிங்களா? அங்கே தான் இருப்பாங்க ஆளுங்களாம்.
ஏக்கா என்னக்கா இது கொடுமை?
இங்கே போய் கூட்டுறவங்க இந்த மாதிரி சட்டை போட்டுக்கிட்டு என்ன மாடலாக இருக்கிறான் பாரு இந்த பொம்பளை. ஐயாக்கா என்னக்கா இது பெரிய கம்பெனி போடுறக்க, அதுக்குன்னு கூட்டுற பொம்பளை கூட சட்டையை பாரு சட்டைய, என்னடி இது? ஜாக்கெட்டை கிழிச்சு விட்ட மாரி இருக்குதா? ஐயோ தொப்புலெல்லாம் தெரியுது, கடவுளை கடவுளை.
எந்த வேலை செஞ்சாதான் என்ன, சட்டை போடுறதுலாம் அவங்க விருப்பம் டீ. இப்படிலாம் சொல்லி எசக்க பசக்க மாட்டிக்கிறாத. சவுனோன்னு வாய முடிட்டு கம்முனு இரு. எனக்கே வழங்காம ஒன்றும் வழங்காம புரியாம நின்றுட்டு கிடக்குறான். என்ன வர இழுத்து கோத்து விட்டு விடாதீங்க டீ. ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு செத்த கம்முன்னு இருங்க. மேடம் இங்கே என்னமோ 4 பேர் பழைய ஆள் இருப்பாங்க, போய் நேராக போய் லெஃப்ட்டில் போங்க, உங்களுக்கு வேலைலாம் சொல்லி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களே, எதுவும் உங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு அவங்க யார் அந்த 4 பேருன்னு தெரியுமா? நாங்கள் சரியாக கூட கேட்கல மேடம். என்னமோ புது வேலை போடுறதுக்குன்னுட்டு நாங்கள் வேலைக்கு வந்தாக்கா இங்கே அந்த வேலை இல்லை, நீங்கள் வேறு வேலைக்கு தான் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி இந்த மேடம் அனுப்பி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காம சொல்கிறீங்களா? ஐயா என்னம்மா நீனு இந்த வேலைக்கு ஒசன்னு தான் நான் மெட்ராஸ்லேருந்து வந்துக்கினேன். நீ என்னன்னா இப்படி பேசுகிற? இந்த வேலைக்கு தாம்மா 3 பேர் ஆள் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீ வேலை செய்யறியா என்ன அப்பா? இந்த விளக்க மாத்த புடி. உங்கள் 3 பேருக்கு இந்த வேலை தான் போட்டு கொடுத்துன்னுக்காங்க. இந்த விளக்க மாத்த புடி, அந்த கணக்கு பெரும் மொத்தம். அதையும் எடுத்துக்குங்கண்ணா. இப்படியே இஸ்கு இஸ்குன்னு இஸ்குன்னு வா. அவ்வளவு தான் வேலை பார்த்துக்குங்க. எனக்கெல்லாம் 45ல் சம்பளம் கொடுத்தாங்க. இப்போ அது 10ல் 10 வருஷம் ஆகி போச்சு. இப்போ நான் 1.20 சம்பாதிக்கிறேன். எல்லாம் எனக்கு இது போதாதான்னு பிள்ளைகளையும் புருஷனையும் விட்டுப்புட்டு தான் நான் இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டுக்கிறாங்க. அதனால தான் நான் வந்துக்கிறேன். எனக்கு ஒசரம் தான் உங்களை 3 பேர் இங்கே எடுத்துட்டு ஏன்னா பழைய கம்பெனிக்கு அனுப்பினுவாங்க. நீங்கள் சித்த இதான் வேலை உங்கள் 3 பேருக்கும் செய்யுங்க. வேற என்ன வேலைன்னு வந்தீங்க நீங்கள்? என்னாச்சு இது? என்னம்மா கதை சொல்லுறாள் இந்த பொண்ணுக்காரிய? ஏட்டியே நம்ம கூட்டத்துக்காட்டி வந்திருக்கிறோம், எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே.
என்னக்கா சொல்லுது அந்த பொண்ணு? நம்ம இந்த வேலைக்கு தான் எடுத்திருக்காங்கல்ல நம்மள. ஐயோ ஐயோ, காலையிலே வண்டி ஓட்டிக்கிட்டு வந்த கணக்கு என்ன, நம்ம போட்ட சீனி என்ன, நான் போட்ட மேக்கப் என்ன? ஐயோ நம்மளை கூட்டுறதுக்கும் பாத்ரூம் கழுவுறதுக்குனாக்கா ஆள் எடுத்துக்கிறாங்க. பரவாயில்லையா, அது இருக்கட்டும். இந்த பொண்ணுக்கு 1,20,000 சம்பளம் கொடுக்குறாங்களாமாக்கா. அக்கா என்னக்கா பண்ணுறது? எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், போ, நான் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது கேட்கும் போதே. ஐயோ என் புருஷங்காரனுக்கு கூட வேலை செய்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னடா அவன் பொண்டாட்டி ஐடி கம்பெனியில் போய் கூட்டுற வேலையும் பாத்திரம் கழுவுற வேலையும் செய்கிறாள்னு கேட்க மாட்டாங்களா?
சித்தி, எந்த தொழிலும் தெய்வத்துக்கு சமம் டி. நம்ம திருடுறோமா என்ன பண்றோம்? எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான் பார்த்துக்க, அப்படி பேசக்கூடாது பார்த்துக்க. இருந்தாலும் உன் கூட வேலை செய்கிறவங்க புருஷன் கூட வேலை செய்கிறவங்க உனக்கு கேட்க தான் செய்வாங்க. ஏட்டி நமக்கு வேலை செய்யறது தெரிஞ்சாதானே போகுது. ஏட்டி எனக்கே ஏற்றுக்க முடியல தான் என் மாவக்காரி வெளிநாட்டில் வேலை செய்யறாள், நான் இந்த வேலைக்கு வந்தேன்னு தெரிஞ்சதுன்னா என்ன திட்டுவா. இருந்தாலும் இது ஒன்றும் கொலை குத்தமில்ல. ஏட்டி மாசம் 55,000 கீழே ஏட்டி கிடக்கு. ஏட்டி இப்போ வேலை செய்வோமா? போய் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு வருவோமாட்டி. ஏட்டி என்னடி சொல்ற?
ஐயோ கடவுளே, உங்களை நம்பி நான் மோசம் போனனே. ம், நல்ல வேலை என்னமோ ஹவுஸ் கீப்பிங் வேலை நல்ல வேலை நல்ல வேலைன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டாங்களே. சரின்னுட்டு தான் நானும் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு உங்கள் கூட வந்ததுக்கு அந்த வேலை என்ன வேலைன்னு கேட்காத விட்டுவிட்டேன் தமிழில். ம், அட கடவுளே, ஹவுஸ் கீப்பிங்னா இப்படி கூட்டு வேலைலாம் செய்யணும்னு தான் தெரிஞ்சிருந்ததுன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேனே. என் புருஷங்காரனுக்கு தெரிஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டார். இருந்தாலும் போய் இந்த வேலைக்கு செய்றியாட்டி வீட்டில் வேலை செய்றியா கொள்றியான்னு கேட்பாங்க. என்ன இந்த ஊருக்குள்ளே இருக்கிற சிரிக்குவோ நம்ம நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு புதுசு புதுசாக சட்டை போட்டுக்கிட்டு திருவிறமே, நல்ல இப்போ கவர்மெண்ட் வேலைக்காரன் அந்த வேலைக்காரன் இந்த வேலைக்காரன்றாமே. நம்ம இவ போய் இந்த வேலைக்கு போகிறா பாரு, என்ன மினுக்கு மினுக்கிக்கிட்டு கூட்டுற வேலைக்கு போகிறா பாருன்னு கேள்வி கேட்பாளோலேன்னு ஒரு பயமாக இருக்குது. அம்மா எனக்கு வானாக்கா இந்த வேலை, நீங்களே செய்யுங்க, நான் போகிறேன், எனக்கு ஒன்றும் வேணாம். நான் கட்டிட்டு வந்த சோத்து முட்டையை தின்னுட்டு போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு நான் இப்படி 4 நாளைக்கு வேலைக்கு போகிற மாதிரி நடிச்சுப்புட்டு நாலா நாள் என் மாமியார்கிட்ட என் மற்ற எனக்கு இந்த வேலை பிடிக்கல, கை காலெல்லாம் வலிக்குது கம்ப்யூட்டரில் உட்காந்து அப்படின்னு நான் என்னென்ன சொல்லணுமோ சொல்லி எப்படியாவது இந்த வேலையை விட்டு நின்றுடுறேன். எனக்கு வானவே வானாம்.
நாங்களும் உனக்கு மாரி தாண்டி நாங்களும் நினச்சி இந்த வேலைக்கு வந்தோம். என்னடி நீ மட்டும் இப்படி பேசுறிய? எங்களுக்கு என்ன தெரிஞ்சடி வந்தோம் இந்த வேலைக்கு. எங்கள் பாருக்கா இவள எப்படி பேசுகிறாள், நம்மளை விட்டு கடாச்சி விட்டு இவன் மட்டும் போகிறாளாம் பார்த்துக்க. கம்பெனிக்குள்ளே வர ஒரு வாட்டி வந்தாக்கா சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இங்கே தான் கிடக்கணுமா. என்னம்மா கார்டு ஒன்று கொடுத்தாங்களா, உனக்கு ஞாபகம் இருக்கா என்ன? அந்த கார்டை கட்டினா தாண்டி நம்மளை வெளில விடுவாங்க.
இது வேற இருக்கா டிசையா? ஐயோ மாட்டிக்கிட்டோம் டி. ஏட்டி இங்கே நம்ம வேலை செய்ய போறோம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவு தாண்டி நம்ம மான மரியாதைலாம் போகும் பார்த்துக்க. இருந்தாலும் 55,000 டி சம்பளம். கொஞ்சம் நெஞ்ச காசா சொல்லு பார்ப்போம். ஏட்டி நம்ம நல்லா யோசிச்சு உட்காந்து ஒரு இடத்துல முடிவு எடுப்போம் டி. பின்ன என்ன செய்யறது, பின்ன வாட்டி போவோம்.
எக்கா இந்த ஆள் வராண்டா கரண்டா எல்லாத்தையும் கூட்டி சொன்னா கூட கூட்டி போடலாம். இந்த கக்கூசு கழுவுற வேலை எனக்கு சுத்தமாக பிடிக்காது பார்த்துக்க. அப்படி போய் நான் கழுவுனேன்னா என் கை காலெல்லாம் சொறி சொறியாக வந்து பிடுக்கா. எனக்கு இந்த வேலைலாம் சரிப்பட்டு வராது. எப்படியாவது இந்த கதவை திறந்து விட சொல்லு, நான் போயிடுறேன் சாமி.
ஏட்டி சொல்லி எனக்கும் அப்படி தாண்டி இருக்குது, மனசு கவலையா இருக்குடி. எனக்கு கை காலெல்லாம் புண்ணு வந்துடும். இந்த சாணி வரனாலே காலெல்லாம் அப்படியே ஒரே இதாக போயிடும், படப்பட படையா வந்துடும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த வேலை தான் தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமா இந்த வேலைக்கு வந்து சேர்ந்துருக்க மாட்டேன். எதுன்னு தெரியல, கவுசி கேப்பீங்கன்னு சொன்னாங்களே, என்னமோ ஹவுஸில் தான் ஏதோ வேலை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டேன். கடவுளே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வசந்து வசமாக மாட்டிக்கிட்டோம். கதவை வர திறக்க மாட்டாங்களாம். ஒரு நாலு பிள்ளைங்க இருக்கிறதா இருந்தால் சத்தியமாக நம்ம பாத்திரம் கழுவணும், எல்லாத்தையும் கழுவி கூட்டி கிட்டி பெருக்கி கிடக்கணும் போல இருக்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் ஒரு பக்கம் யோசிச்சா 55,000 சம்பளத்தை விட முடியல, மனசே கேட்கல. என்ன நீங்க வந்தது நின்று பேசிக்கினே இருக்கிறீங்களே, சீக்கிரமா கூட்டுங்க. எப்பறம் தான் அப்புறம் வேலை கற்றுக்கிறது? நீங்கள் பேசுறத பார்த்தா வேலை செய்ய வந்த மாதிரி தெரியலையே எனக்கு. என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இங்க பாரும்மா, நாங்கள் இந்த வேலைன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் பார்த்துக்க. ஏதோ தெரியாமல் வந்துவிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய வேலை செய்கிறாங்க. நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம்னு தெரிஞ்சாக்கா எங்களை என்ன கேள்வி கேட்பாங்க? ஊருக்குள்ளே இருக்கிற மரியாதையெல்லாம் போயிடும். என்னமோ கூட்ட வேலைக்கு போகிறாளோ போட்டிருக்குன்னுட்டு தெரியாமல் வந்துவிட்டோம். இப்போ எப்படி வெளில போகிறதுன்னு ஒன்றும் விளங்கலை. இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாலும் கிளம்பலாம்னு தாம்மா இருக்கிறோம்.
அட கஸ்மாலாம் எடுறா அந்த தொடப்ப கட்டையா. மொகரைங்கள பாரு மொகரைங்கள. எனக்கு எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா? என்ன கூட்டுறவங்கள பார்த்து இப்படி பேசுற நீனு? நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? எட்டி நம்ம இந்த வேலை செய்கிறோம்னு வீட்டில் சொன்னா தாண்டி தெரியும். இங்கே பாரு, நான் நிற்கிறல, அவள் பெரிய கோடீஸ்வரியா பார்த்துக்க, கோடி கணக்கில் சொத்து இருக்குதான். அவளே வந்து இந்த வேலை செய்யும்போது நமக்கு என்னட்டி கேடு காலம் பிறந்துச்சு. எட்டி சொல்லி நல்லா யோசிச்சுக்க பார்த்துக்க சொல்லிவிட்டான். டெய்லிக்கு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு இங்கே வந்து போட்டுவிட்டு எல்லா வேலையும் செஞ்சு விட்டு சாயங்காலம் தான் அந்த கதவு திறக்கும் பார்த்துக்க. அப்போ அது வரைக்கும் யாரும் உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்களாம் வர மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க வரத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அதனால செய்வோம் டி, நல்லா முடிவு எடுப்போம் டி.
ஐயோ சாமி, ஆளை விடுங்க. நான் எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறேன். யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், என் மான மரியாதை என்ன ஆகுறது?
அக்கா, நீ சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுதுக்கா. எப்போ பாரு நம்ம புருஷனுங்களையே நம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குக்கா. இந்த வேலையை விட்டோம்னா கூட நமக்கு வேறு வேலை கிடைக்காது பார்த்துக்க. அந்த காலத்தில் படித்ததெல்லாம் இந்த காலத்தில் எங்கே மடிக்கிறாங்க மதிக்கிறாங்க சொல்லு பார்ப்போம். அதனால் நம்ம இந்த வேலையை செஞ்சு போடுவோம், வேறு வழி இல்லைக்கா. அப்புறம் என்ன பண்ணுறது? இங்கே இந்த வேலையை செஞ்சு போட்டு வெளில போய் நல்லா தான் போட்டுக்கிறா பாரு சட்டை நல்லா டாப்பில், அந்த மாரி நம்மளும் போட்டோம்னா யாருக்கு என்ன தெரிய போகுது? நம்ம வீட்டில் செய்யணும்னு செய்வோம். இந்த சொல்லி அசமடக்கிறது ஏன் பொழப்பு? நீ போய் விளக்க மாத்தையும் அந்த முறத்தையும் எடுத்துக்கிட்டு வா, நம்ம கூட்டுவோம்.
இப்போ தாண்டி நல்ல முடிவாக எடுத்துருக்கிற. இவ வர ஒரு பைத்தியக்காரடி, இவளை கையாலேயே பிடிக்க முடியாது, போட்டு கதருவா பார்த்துக்க. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி நான் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருடி சொல்லி, நான் சொல்கிறத கேளு.
ஏக்கா, நாங்கள் மூணு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டோம். முழுசா நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடு எதுக்கு? வாங்க, அந்த விளக்க மாத்தையும் அந்த முறத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. நாங்கள் என்ன செய்யணுமோ சொல்லுங்க, செய்கிறோம். ஆனால் அந்த பாத்ரூம் பக்கம் மட்டும் நாங்கள் போக மாட்டோம்க்கா. ஏன்னா எங்களுக்கு சோரியாசிஸ் வந்துருக்கா. நாங்கள் கிராமத்தில் இருந்தாலும் இந்த சாணி கூட ஒத்துக்காது கைக்கு. அதுதான்.
டே, உனக்கு இவ்வளவு தாண்டி மரியாதை என்னால் நீ சமாதானப்படுத்துகிற வேலைலாம் வச்சுக்காத சொல்லிவிட்டான். உனக்கு இவ்வளவு தான் சொல்லிவிட்டான். எட்டியே மாட்டு சனியவே வர மாட்டேன்னா மனுஷ சனியை வர சொல்கிறீங்களா டீ? என்னையா எட்டி ஒரு சிங்கத்தை சிதைச்சு விடாதீங்க டீ, சிங்கத்தை சிதைச்சு விடாதீங்க. என்னை கொண்டு போய் விடுங்கட்டி, அந்த கதவை திறக்க முடியலையே, நான் உள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கிறேனே.